குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை 5/8/2024 பிரதமை திதி மாலை 6:36 வரை, பின்னர் திதியை. ஆயில்ய நட்சத்திரம் மாலை மணி 4:37 வரை, பின்னர் மகம். மாலை மணி 4:37 வரை சித்த யோகம், பின்னர் யோகம் சரியில்லை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யம கண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. வார சூளை கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் சந்திரன் புதன் வக்ரம், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இப்ப வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தலைவாசல் சரியில்லைன்னா அவங்க என்ன பரிகாரம் பண்ணலாம்?
பொதுவாக வாடகை வீட்டில் நீங்கள் குடியிருக்கும் பொழுது வாஸ்து சரியில்லைன்ட்டு தலைவாசலை நான் மாற்றி வைக்கிறேன்னா எந்த ஒரு ஹவுஸ் ஓனரும் ஒத்துக்க மாட்டாங்க. வீட்டின் உரிமையாளர் அவருக்கு வாஸ்துவில் நம்பிக்கை இருந்தால் தான் ஒத்துப்பார். ஒன்று நீங்கள் வீடு மாறலாம், அப்படி இல்லைன்னா மச்ச யந்திரம் இல்லைன்னா வாஸ்து யந்திரம் வைக்கலாம். இப்போ நம்ம ராசிக்கான பலன்களை காணலாம்.
துலா ராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் நன்மைகள் பல தேடி வரும். சோதனைகள் விலகும், சாதனைகள் பெருகும். சிறு சிறு அன்பு தொல்லைகளுக்கு நீங்கள் தலையாட்ட நேரும். உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்தின் மூலம் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு நல்ல திருப்பங்களை சந்திக்கும் வாய்ப்பு உண்டு. உழைப்பு கடுமையாக இருந்தாலும் அதற்கேற்ற உங்களுக்கு லாபமும் இருக்கக்கூடும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் பரபரப்பாக இருப்பர். மாணவ மாணவிகள் படிப்பில் அதிக அக்கறை கொண்டு செயல்பட வேண்டி வரலாம். சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் இராது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று சிலருக்கு தகப்பனார் வழி சொத்துக்களில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். எதிர்பாராத சிறு சிறு ஆதாயங்கள் கிட்டும். குடும்பத்தில் அலுவலகத்தில் பொருளாதார மாற்றங்கள் நல்ல முறையில் இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. மேலதிகாரிகள் அனுசரணையுடன் நடந்து கொள்வர். வியாபாரிகள் கணிசமான லாபத்தை பெற்று மகிழ்வர். ஆதாயம் தரும் சில செயல்களை செய்யும் வாய்ப்புண்டு. கலைத்துறையில் உள்ளோர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். மாணவ மாணவிகள் படிப்பில் பிடிமானத்துடனும் நல்ல முறையில் படித்து என்று சில விஷயங்களில் மற்றவர்களின் பாராட்டை பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தனுர் ராசி அன்பர்களே, இன்று ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படும். இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் இராது. உத்தியோகத்தில் இடமாற்றம் பெறவும் ஆரம்பத்தில் வேலை பளு என்று நினைத்த விஷயங்கள் சுலபமாகவும் மாறக்கூடும். வியாபாரிகளுக்கு முதலீடுகளை அதிகரிக்க வாய்ப்புண்டு. தொழிலாளர்கள் தங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியமும் பெருமையும் அடைவர். கலைத்துறையில் உள்ளவர்கள் வாய்ப்புக்காக சற்று சிரமப்பட வேண்டி வரும். பெண்கள் புதிய ஆடை அணிமணிகள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடும். சாதுக்களின் தரிசனம் உண்டு. மகன் அல்லது மகளின் திருமண பேச்சு வீட்டில் கலகலப்பை ஏற்படுத்தும். இதுவரை இருந்த தொல்லைகள் தானே விலகிவிடும். மகர ராசி அன்பர்களே, குடும்பத்தில் திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இடைபெறும். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் பாராட்டும் பரபரப்பும் மிகுந்திருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல விஷயங்களில் ஈடுபட்டு மற்றவரின் பாராட்டையும் வியாபாரத்தில் லாபத்தையும் ஒருங்கே அடைவர். தொழிலாளர்கள் கடுமையான உழைப்புக்கேற்ற ஊதியம் பெறுவர். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு பழைய பாக்கி வசூலாகும். மாணவ மாணவிகள் வாகனங்களில் செல்லும் பொழுது நிதானமான போக்கு அவசியம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. பிரிந்த உறவினர் நண்பர்கள் வீடு தேடி வரக்கூடும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி பொங்கும். மன அமைதி கிட்டும்.
கும்பராசி அன்பர்களே, இன்று பரபரப்பாக இருந்தாலும் பண விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். சர்க்கரை, இரத்த அழுத்த நோய் உள்ளவர்கள் மருத்துவர் ஆலோசனையை தட்ட வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி இடமாற்றம் போன்றவை இன்று பெறுவது வாய்ப்பில்லை. தொழிலாளர்களுக்கு பணியிடத்தில் சிறு சச்சரவுகள் தோன்றி மறையும். பண பரிவர்த்தனைகளில் நிதானத்துடன் நடந்து கொள்வது நல்லது. கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் தள்ளி போகும். கடன் கொடுக்கல் வாங்கல் சுமாராக இருக்கும். குடும்பத்தில் பழைய கடன்கள் சற்று தொல்லை தர வாய்ப்புண்டு. மீனராசி அன்பர்களே, சில தொல்லைகள் தேடி வந்தாலும் உங்களது இயற்கையான சுபாவப்படி அந்த தொல்லைகளை சாமர்த்தியமாக விலக்கி வெற்றி கொள்வீர். ஸ்பெகுலேஷனில் ஈடுபட்டுள்ளோருக்கு எதிர்பாராத லாபம் உண்டு. உத்தியோகத்தில் அலுவலகத்தில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு திடீர் திருப்பங்கள் கிட்டும். தொழிலாளர்கள் தங்கள் பணியில் மிகுந்த கவனத்துடன் நடந்து கொள்வது நல்லது. மாணவ மாணவிகள் வழக்கம்போல் இருப்பர். பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் சிறு தொல்லை தோன்றிமடையும். குடும்பத்தில் திடீர் தனவரவுகள் இருக்கக்கூடும். பொருட்களை கவனமாக கையாள்வது என்று அவசியம். ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.